காய்ஸ், உச்சி மத்தியானம் போல இந்த மாதிரி ஒரு பாம்பு புத்து மேல ஏறி நின்னா என்ன ஆகும்னு உங்களுக்கு தெரியுமா? தெரியாதுன்னா மறக்காம ஃபாலோ பண்ணிட்டு பாருங்க. என்ன கதைனா, கிட்டத்தட்ட 5 வருஷம் கழிச்சுங்க. லாக்டவுனுக்கு முன்னாடி இந்த மாதிரி பயலுவ கூட நொங்கு வெட்ட வருவோம் எப்பவுமே. அப்புறம் காலேஜ் வேலை அது இதுன்ட்டு அப்படியே எங்கேயுமே போறது கிடையாது. கிட்டத்தட்ட 5 வருஷத்துக்கு அப்புறம் நம்ம ஏரியால இருக்க குட்டி பசங்க கூட நொங்கு வெட்ட வந்திருந்தோம். எங்க ஊர் கடைசியில ஒரு வளங்காடு இருக்குங்க. அங்க நிறைய பனை மரம், அண்டிமாம்பழ மரம் அதெல்லாம் இருக்கு. அங்கதான் நாங்க போயிருந்தோம். நொங்கு சாப்பிட ஆசையில எப்படியோ ஒரு வழியா போயிட்டோம். ஆனா வெயில் பார்த்தீங்கன்னா மாட்டடி மரணடி நொறுக்கி எடுத்துட்டு அதெல்லாம் தாண்டி ஒரு மரத்தை கண்டுபிடிச்சு போயிட்டோம். நம்ம தம்பி தான் அந்த மரத்துல ஏறுனா எப்பவுமே அவன் தான் ஏறுவான். அவனும் மரத்துல ஏறி ஏகப்பட்ட நொங்க வெட்டி கீழே போட்டான். வெட்டி போடும் போதே ஒன்னு எடுத்து சாப்பிட்டு பார்த்தேன். டேஸ்ட் சும்மா தாறு மாறா இருந்துச்சுங்க அந்த வெயிலுக்கு. அப்புறம் வெட்டி போட்ட நொங்கெல்லாம் மொத்தமா எடுத்து போட்டு ரவுண்டா உட்காந்து எல்லாரும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். நொங்க சாப்பிடுறதுல இப்படி சாப்பிட்டாதாங்க செம டேஸ்டா இருக்கும். எனக்கு வெட்டி சாப்பிடுறதை விட இந்த மாதிரி சாப்பிடுறதா ரொம்ப பிடிக்கும். சூப்பரா இருக்கும் சாப்பிடுறதுக்கு. உங்களுக்கு வெட்டி சாப்பிடுறது பிடிக்குமா இல்ல கைட்டு குடஞ்சு சாப்பிடுறது பிடிக்குமான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அப்புறம் நொங்கெல்லாம் சாப்பிட்டுட்டு பக்கத்துல போய் பார்த்தா ஒரு புத்து இருந்துச்சுங்க. என்னடா புத்து அப்படின்னு சொல்லிட்டு மேலே ஏறி உள்ள பார்த்தா பாம்பையும் காணும் ஒன்னையும் காணும். அப்புறம் தான் பக்கத்துல ஒருத்தவங்க சொன்னாங்க, இது பாம்பு புத்து இல்ல எறும்பு புத்துன்னு. இது என்னதுன்னு எனக்கு தெரியல, நீங்க தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க. கடைசியில இந்த புத்துல யாரு நின்னதுக்கு ஒண்ணுமே ஆகல. இதாங்க கதை. இந்த மாதிரி பயல்களோட நொங்கு சாப்பிட்ட அனுபவம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா மறக்காம அந்த வீடியோ லைக் பண்ணிட்டு மோர் வீடியோஸ்க்கு ஃபாலோ பண்ணிக்கோங்க.